ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் அறிவித்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் யாருடன் யார் கூட்டணி சேர்வது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த காலகட்டமே இன்னும் முடிவாகலை. இன்னும் சொல்லப்போனால் திமுக அதிமுகவில் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவதற்காகவே மீடியாக்களிடம் நாங்கள் திமுகவோடு இருக்கிறோம், நாங்கள் அதிமுகவோடு இருக்கிறோம் அப்படின்னு வரிந்து கட்டி கொண்டு பேட்டி கொடுக்கறத பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது தனித்து ஒருத்தவர் களம் காண்றாரு, இன்னும் ஒருத்தவங்க புதுசாக வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர்கள் இதை பற்றி எதுவும் பேசுவது கிடையாது. ஏன்னா அவங்க கட்சியை இப்போதான் ஏதோ ஒரு படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை நோக்கி போகும்போது நம்மக்கிட்ட யாருமே வரலையே அப்படிங்கிற மாதிரி அவர்களும் தனித்து தான் நிற்க வேண்டிய சூழல்ல இருக்கோமோ அப்படிங்கிற இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி நாங்கள் தனித்துத்தான் நிற்போம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் 2026 தேர்தலுக்காக இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நிச்சயம் வெற்றி பெறணுங்கிறதுக்காகவே உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிற்சி எடுத்தாச்சு, இனிமேல் நமக்கு வெற்றி தான் தேவை அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களே பேசிய விஷயம் எல்லாருக்கும் உத்வேகமாக இருந்தது. அந்த வகையில் இந்த முறை நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுக்க போகிறாங்க, மக்களிடம் சென்றடையக்கூடிய அவர்களது கருத்தியலை எப்படி அவங்க பயன்படுத்த போகிறாங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளரை தற்போது அறிவிச்சிருக்காங்க. அவர் யார் அப்படின்னா திரைப்பட நடிகர் இயக்குனராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமுருகன் அவர்கள் தான் போட்டியிடுவதாக சொல்லியிருக்காங்க. சமீப காலங்களில் அதிகமாகவே ஒரு நாம் தமிழர் கட்சி கூட்டங்களில் பார்க்க முடிந்தது. அந்த ஒரு விடயம் மட்டும் போதுமா அப்படின்னா கிடையாது. இதற்கு முன்பு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் முழுவதுமாக இறங்கி வந்து வேலை செய்யணும்னும் போது அதற்கான நேரம் அவருக்கு கனியாமல் காத்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அவர் இறங்கி வேலை செய்வதற்கான அந்த காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நாம் தமிழருக்காக வேலை செய்வதில் தொடங்கியவர் தற்போது வேட்பாளர் வரைக்கும் வந்து நின்று இருக்காரு. அடுத்து வெற்றி வேட்பாளர் அப்படிங்கிறத நம்ம வாயாலே சொல்ற அளவிற்கு அவர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணுங்கிறது ஒரத்தநாடு மக்களுக்கு நம் சார்பாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக உள்ளது. நாம் தமிழர் கட்சியுடைய அத்தனை விடயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். விருப்பம் இருக்கும், அதனால் நீங்கள் அவருக்கு வாக்களித்துத்தான் ஆக வேண்டும். இந்த திராவிட கட்சி ஒழியணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி வந்தால் மட்டும்தான் தமிழகம் முன்னேற்ற பாதையில் போகுங்கிறதுல எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது.